கோவை மாவட்ட போக்குவரத்து ஆலோசகர்கள் நலச்சங்கத்தின் பொதுக்குழு கூட்டம். கோவை மாவட்ட போக்குவரத்து ஆலோசகர்கள் நலச்சங்கத்தின் பொதுக்குழு கூட்டம் கைலாசா ரிசார்ட்டில் நடைபெற்றது. நிகழ்ச்சியை சிறப்பு விருந்தினர் நல்லறம் அறக்கட்டளை தலைமை ஒருங்கிணைப்பாளரும் ஸ்ரீ மகா கணபதி ஜுவல்லர்ஸ் உரிமையாளருமான எஸ். சுரேஷ்குமார் குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார். செல்வி தக்ஷா சக்திவேலின் பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை மாவட்ட போக்குவரத்து ஆலோசகர்கள் நலச்சங்க தலைவர் ரொட்டரி எஸ். மணிகண்டன் அனைவரையும் வரவேற்றார். அப்போது அவர் பேசுகையில், சமூக பணிகளில் உறுப்பினர்கள் அதிகளவில் ஈடுபட வேண்டும், அரசுக்கும் பொதுமக்களுக்கும் இணைப்பு பாலமாக விளங்க வேண்டும் என்றார். சங்க செயலாளர் எஸ். சுந்தரமூர்த்தி, பொருளாளர் எஸ். பாலசுப்ரமணியம் ஆகியோர் பேசினர். தொடர்ந்து சிறப்பு விருந்தினர் எஸ். சுரேஷ்குமார் சங்கத்தின் உறுப்பினர்களுக்கு உறுப்பினர் அட்டை மற்றும் நினைவு பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். தொடர்ந்து விளம்பரதாரர்களை கௌரவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதையடுத்து சிறப்பு விருந்தினர் எஸ். சுரேஷ்குமார் பேசுகையில், இந்த நலச்சங்கத்தின் மூலம் பொதுமக்களுக்கு போக்குவரத்து குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துதல், மரக்கன்றுகள் நடுதல் போன்ற பல்வேறு சமுதாய பணிகளில் ஈடுபட வேண்டும். அதற்கு நல்லறம் அறக்கட்டளையும் துணை நிற்கும் என்றார். பின்னர் பொதுக்குழு ஆலோசனைக் கூட்டத்தில் கௌரவ ஆலோசகர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், உறுப்பினர்கள் உள்ளிட்ட 150க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். இறுதியில் சி. சுப்பிரமணியம் நன்றி உரை கூறினார்.
இந்த ஆர்கனைசிங் பண்ணியிருக்கீங்க, இது வந்து மிகப்பெரிய விஷயம். இன்னொரு விஷயம் தெரிஞ்சுங்க, இது மட்டும் நிறுத்தக்கூடாதுங்க. நீங்கள் இதுக்கு பின்னாடி வந்து சமுதாய சேவைகள் நிறைய செய்யணும். இதுக்குள்ள இந்த இடத்துல நீங்கள் உட்காந்துருக்கீங்கன்னா நாங்கள் ஒரு 15 பேர் இருக்கு. அந்த மாதிரி நீங்கள் நிறைய வேலை பண்ணலாங்க. ஏன்னா சமுதாயத்துக்கு மரம் வைக்கலாம், விழிப்புணர்வு நிறைய பண்ணலாம், குளம் குட்டையை தூர் வாரலாம், சரிங்களா? எங்கள் நல்லா.